சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pf பணம் வாங்குவோருக்கு சர்ப்ரைஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை தற்காலிக சம்பள பட்டியல் வித்தியாசத்தை பாருங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். pf உறுப்பினர்கள் ஒரு வருடத்தில் ஆறு முறை பணம் எடுக்கலாம். குறிப்பிட்ட காரணங்கள் இல்லாமல் கூட பணம் எடுக்கலாம். ஆனால் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான தொகையை எடுக்க முடியாது என்று நிதி அமைச்சகம் இரண்டு நாட்களுக்கு முன்பு தெரிவித்திருந்தது. மேலும் ஏடிஎம், யூபிஐ மூலம் பணம் எடுக்கும் வசதியும் தீபாவளி பண்டிகைக்குள் வர வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழலில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் நடப்பாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்திற்கான தற்காலிக சம்பள பட்டியல் தரவுகளை தற்போது வெளியிட்டுள்ளது. epfo என்று சொல்லப்படும் pf ஒரு நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களின் மாத சம்பளத்திலிருந்து பிடித்தம் செய்யப்படும் குறிப்பிட்ட தொகையாகும். அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு pf கணக்குகள் கட்டாயம் நடைமுறையில் இருக்கும். இந்த முறைப்படியானது பன்னெண்டு சதவிகிதம் வரை ஒவ்வொரு மாதமும் ஊழியர்களின் சம்பளத்தில் இருந்து பணம் பிடித்தம் செய்யப்படுகிறது. அதாவது நீங்கள் பணிபுரியும் நிறுவனமும் அதே அளவிலான தொகையை உங்களுடைய அக்கவுண்டில் ஒவ்வொரு மாதமும் பங்களித்து வரும். நிறுவனம் செய்யும் பங்களிப்பானது மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. இதில் மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் இபிஎஃப்க்கும் எட்டு புள்ளி முப்பத்தி மூன்று சதவீதம் இபிஎஸ்ஸுக்கும் சிறிய அளவிலான பங்கு இன்சூரன்ஸுக்கும் செல்கிறது. ஊழியர்கள் பணியில் இருக்கும் வரை இந்த pf கணக்கும் அமலில் இருந்து கொண்டே இருக்கும். ஊழியர்கள் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு இந்த பணத்தை மீண்டும் திரும்ப எடுத்துக்கொள்ளலாம். அதன்படி தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான epfo இந்த சமூக நலத்திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. ஓய்வு காலத்தில் பெறும் ஓய்வூதிய நன்மைகள் தவிர பல்வேறு நன்மைகள் pf மூலம் ஊழியர்களுக்கு கிடைக்கின்றன. அதன்படி பிடித்தம் செய்யப்படும் பணத்தை ஊழியர்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்றாலும் இதற்காக ஒரு குறிப்பிட்ட காலம் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. எனினும் மருத்துவ சிகிச்சை உள்ளிட்ட ஒரு சில காரணங்களுக்காக குறிப்பிட்ட தொகையை எடுக்க ஊழியர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். மேலும் இடிஎல்ஐ திட்டத்தின் கீழ் ஊழியர் முன்கூட்டியே உயிரிழக்க நேர்ந்தால் அவரது குடும்பத்திற்கு இன்சூரன்ஸ் பலன்களும் வழங்கப்படுகின்றன. ஆனால் இந்த pension பலன்களை பெறுவதற்கு நீங்கள் இபிஎஸ் அக்கவுண்டில் குறைந்தபட்சம் பத்து வருடங்களாவது பங்களித்திருக்க வேண்டும். தற்போது ஓய்வூதியம் பெறுவதற்கு தகுதியான அதிகபட்ச சம்பளம் ரூபாய் பதினைந்தாயிரம் ஆகும். எனவே ஒவ்வொரு மாதமும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் என்ற அதிகபட்ச pension பங்களிப்பு செய்ய வேண்டும். இதில் ஒரு சில ஊழியர்களுக்கு மட்டும் epfo விதி மாற்றங்களை செய்துள்ளது. அதாவது ஒரு மாதத்துக்கு மட்டும் ஒருவர் வேலை செய்திருந்தாலும் கூட அவருக்கு pf pension பெறுவதற்கான பலன்கள் வழங்கப்படுகின்றன. இந்நிலையில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்திற்கான தற்காலிக சம்பள பட்டியல் தரவுகளை தற்போது வெளியிட்டுள்ளது. அந்த லிஸ்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலையில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் ஒன்பது புள்ளி எழுபத்தி ஒன்பது லட்சம் புதிய சந்தாதாரர்கள் இணைக்கப்பட்டுள்ளனர். பெருகி வரும் வேலைவாய்ப்புகள், தொழிலாளர்களுக்கான சலுகைகள் குறித்த விழிப்புணர்வு தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் வெற்றிகரமான திட்டங்கள் போன்றவை இதற்கு முக்கிய காரணங்களாகும். அதேபோல் சம்பள பட்டியலில் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்கள் முன்னணியில் உள்ளனர். இந்த பிரிவில் ஐந்து புள்ளி தொண்ணூற்றி எட்டு லட்சம் புதிய சந்தாதாரர்கள் இணைக்கப்பட்டுள்ளனர். அதேபோல சம்பள பகுப்பாய்வு பட்டியலில் முன்னணியில் உள்ள ஐந்து மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் அறுபது புள்ளி எண்பத்தி ஐந்து சதவீதம் புதிய உறுப்பினர் சேர்க்கை அதிகரித்துள்ளது. இதில் டாப்பில் உள்ள மாநிலம் மகாராஷ்டிராவாகும். அங்கு இருபது புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதம் புதிய உறுப்பினர் சேர்க்கை நடந்துள்ளது. இதற்கு அடுத்தபடியாக tamilnadu, குஜராத், தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம், ஹரியானா, டெல்லி மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்கள் ஜூலை மாதத்தில் ஐந்து சதவீதத்துக்கும் அதிகமான உறுப்பினர் சேர்க்கையை கொண்டுள்ளன. மொத்தத்தில் ஜூலை மாத சம்பள லிஸ்டில் இருபத்தி ஒன்று புள்ளி நான்கு லட்சம் உறுப்பினர்கள் இணைக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டுடன் இந்த லிஸ்டை ஒப்பிட்டு பார்த்தால் நிகர சம்பள பட்டியல் உறுப்பினர்கள் இணைப்பு ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் உயர்ந்துள்ளது என்று தெரிய வந்துள்ளது. அது மட்டுமல்ல, தொழிலாளர் pf நிறுவனத்தின் தொடர் முயற்சிகள், வலுவான கூடுதல் வேலைவாய்ப்புகள், பணியாளர் நலன் போன்றவற்றையும் இந்த பட்டியல் உணர்த்துவதாக உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.